இன்றைய தினம் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற மருத்துவ அத்தியட்சகரின் செயற்பாடுகள் காரணமாக இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருக்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக ஊடகங்களையும் நாட்டு மக்களையும் தெளிவுபடுத்துவதற்காக இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். நெடுகாலமாக கடந்த மாதங்களாகவே பல செயற்பாடுகள் காரணமாக இந்த மருத்துவ அத்தியட்சகரின் தான்றோன்றித்தனமான, தன்னிச்சையான, நீதிக்கு முரணான பல செயற்பாடுகள் காரணமாக மருத்துவர்களுக்கும் விசேட வைத்திய நிபுணர்களுக்கும் இந்த வைத்தியசாலைகளில் முறையாக கடமை புரிய முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. அதே போன்றுதான் நோயாளிகளுக்கும் சிகிச்சை தொடர்பாகவும் பல்வேறுபட்ட சிக்கல்கள் நிலவி இருக்கின்றன. இதன் காரணமாக முற்றுமுழுதாக இந்த இரத்தினபுரி போதனா வைத்தியசாலை வட்டாரத்திலேயே இந்த மருத்துவ சிகிச்சைகள் தொடர்பாக, இந்த வைத்தியசாலையை முறையாக நடாத்தி செல்வது தொடர்பாக பாரிய சிக்கல்கள், பிரச்சனைகள் தோன்றியிருப்பது கடந்த காலங்கள் மூலமாக நாங்கள் ஊடக மாநாடுகள் மூலமாகவும் தெரியப்படுத்தி இருந்தோம். எனவே இது தொடர்பாக எங்களுக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய கிளைகளூடாக இது தொடர்பான பல்வேறு தரப்பட்ட முறைப்பாடுகளும் எங்களுடைய தலைமை காரியாலயத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அண்மையில் கூட இந்த மருத்துவ அத்தியட்சகருக்கு எதிராக எட்டு எட்டு குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை இவருடைய முறைப்பாடுகளும் சுகாதார அமைச்சிடமும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சார்பாக கையளிக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி ரெண்டாம் திகதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி கூட அமைச்சில் சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலில் கூட இவர் தொடர்பாக பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. எனவே இவ்வாறு இவருடைய இந்த வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற மருத்துவ அத்தியட்சகரின் பல்வேறுபட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஒரு புறம் மருத்துவர்களுக்கும் விசேட வைத்திய நிபுணர்களுக்கும் முறையாக தங்களுடைய கடமைகளை சேவைகளை ஆற்றுவதற்கு இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவதன் காரணமாக இந்த நோயாளிகளுக்கும் முறையான சேவை கிடை கிடைக்கப்பெறுவதில் பாரிய சிக்கல் நிலைமைகள் உருவாகி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் அண்மையில் இடம்பெற்ற ஒரு குற்றச்சாட்டு, இவருடைய தான்றொன்றித்தனமான தன்னிச்சையான முடிவுகளின் காரணமாக இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் சிறுநீரக பிரிவில் அந்த இரத்த மாற்று, ஒரு நோயாளிக்கு இரத்த மாற்று நிலைமைகள் தொடர்பாக நோயாளிகளுக்கு இரத்த மாற்றங்கள் இடம்பெற வேண்டும், இந்த சிறுநீரக பிரிவில் தான் இது இவைகள் இடம்பெறுகின்றன. எனவே இவை தொடர்பாகவும் பாரிய சிக்கல் நிலைமைகள் உருவாகி இருந்தது. அதே போன்றுதான் அண்மையில் ஒரு குழந்தையையும் தாயையும் ஒரு கர்ப்பிணி தாயின் உயிர் தொடர்பாக விரைந்து செயற்பட்ட விசேட வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களுக்கு எதிராகவும் இவர் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை, முறையற்ற ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பல பிரச்சனைகளை உருவாக்கி இருந்தார் இருந்தார். எனவே இவ்வாறு நோயாளிகளுக்காக செயற்படுகின்ற வைத்தியர்களை தைரியம் இழக்கச் செய்கின்ற செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாகவே மேற்கொண்டு வருகின்றமை ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குறைந்த சம்பளத்தில் இந்த நாட்டில் பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு மத்தியில், பல்வேறுபட்ட குறைபாடுகளுக்கு மத்தியில் ஒரு மிக குறைவான சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டு பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டில் தங்கியிருந்து வேலை பார்க்கின்றார்கள். எனவே இவ்வாறு சேவை பார்க்கின்ற வைத்தியர்களை தைரியப்படுத்துவதை விட்டுவிட்டு அவர்களை தைரியம் இழக்க செய்கின்ற இவ்வாறான மருத்துவ அத்தியட்சகர்கள் காரணமாக பெருமளவான வைத்தியர்களும் இந்த ஆரோக்கியமற்ற சூழல் இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுவதன் காரணமாக வெளிநாடுகள் செல்வதற்கு எத்தனிக்கின்ற ஒரு நிலைமையும் உருவாகி இருக்கின்றது. எனவே இந்த மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக குறிப்பாக அறுபத்தி நான்கு விசேட வைத்தியர்கள் கையெழுத்திட்ட ஒரு ஒரு முறைப்பாடு கடிதமும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே இவ்வாறு விசேட வைத்திய நிபுணர்கள் அங்கு பார்க்கின்ற அனைத்து தர வைத்தியர்களும் இந்த மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றனர். எனவே இவருடைய இந்த தான்றோன்றித்தனமான ஏற்றுக்கொள்ள முடியாத பல சிக்கலான விடயங்கள் காரணமாக இவர்களுடைய முறையற்ற செயற்பாடுகள் காரணமாக ரத்தினபுரி வைத்தியசாலையில் இருக்கின்ற அனைத்து விதமான சேவைகளும் ஸ்தம்பிதம் அடையக்கூடிய ஒரு நிலைமை கூட உருவாகி இருக்கின்றது. எனவே இவற்றுக்கெல்லாம் இதனால் பெரிதளவும் பாதிக்கப்படுகின்றது. இந்த வைத்தியசாலையை நம்பி இருக்கின்ற ஆயிரக்கணக்கிலான பல்லாயிரக்கணக்கான மக்கள் தான் இந்த இவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவை அனைத்துக்கும் எதிர்ப்பு வெளியிடும் விதமாக இன்றைய தினம் பகல் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வைத்தியசாலை முன்பாக ஒரு பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. எனவே அதே போன்று இந்த இவருடைய மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். இந்த மருத்துவ அத்தியட்சகரின் செயற்பாடுகளுக்கு எதிராக உடனடியாக அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக நாளைய தினம் ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் காலை எட்டு மணி முதல் ஒரு அடையாள இருபத்தி நான்கு மணித்தியால வேலை நிறுத்த போராட்டத்தையும் ஆரம்பிக்க ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் தீர்மானித்திருக்கின்றனர். எனவே நாளைய தினம் இருபத்தி எட்டாம் திகதி காலை எட்டு மணி முதல் ஒரு அடையாள வேலை நிறுத்த போராட்டம் ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இதனால் பாதிக்கப்பட இது இதனால் எந்த விதமான அவசர சிகிச்சை அவசர சிகிச்சைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் தான் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெறப் போகின்றது. எனவே இதன் காரணமாக ஏதாவது சிக்கல் நிலைமைகள் தோற்றுவிக்கப்பட்டால் இதன் காரணமாக ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுப்பு இந்த மருத்துவ அத்தியட்சகரை சார் சார்கின்றது. தொடர்ச்சியாகவே இவருடைய செயற்பாடுகள் காரணமாக வைத்தியசாலை நிலைமைகள் ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. இவை நாளுக்கு நாள் மென்மேலும் தீவிரமடைந்து செல்வதை தான் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இதற்கு நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிடுகின்றோம். அதே போன்று நாளைய தினம் இதற்கு எதிராக ஒரு இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டம் ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் இடம்பெறுகின்றது. எனவே உடனடியாக இந்த சுகாதார அமைச்சு இந்த மருத்துவ அத்தியட்சகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற வகையில் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி.